விக்கிரவாண்டியில் நடந்த பிரம்மாண்டமான அரசியல் மாநாட்டுக்கு பிறகு விஜய் கலந்து கொள்கிற ரெண்டாவது நிகழ்ச்சி எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா. இந்த வெளியீட்டு விழா தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பிலிருந்தே ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உருவாச்சு. என்னன்னா, இந்த நிகழ்ச்சியில் Thirumavalavan கலந்து கொள்கிறார், விஜய் நூலை வெளியிட Thirumavalavan பெற்றுக்கொள்கிறார் அல்லது Thirumavalavan வெளியிட விஜய் பெற்றுக்கொள்கிறார், ஏதோ ஒன்று, ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றப் போகிறார்கள். அங்கு பேசப்படுகிற அரசியல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கடந்த ஒரு மாதமாக பேசப்பட்டுட்டு வந்துச்சு. திடீர்னு Thirumavalavan நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். இதற்கு பின்னால் திமுக கொடுத்த ஒரு மிகப்பெரிய அரசியல் அழுத்தம் இருக்குது அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பித்தாங்க. அப்படியெல்லாம் எந்த அழுத்தமும் இல்லை அப்படின்னு Thirumavalavan சொல்லிட்டு இருந்தார். இந்த நிகழ்ச்சி துவங்குவதற்கு முதல் நாள் வரைக்கும் இது குறித்து அவர் தொடர்ந்து பேட்டிகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். விஜய் வந்து அந்த மாநாட்டில் அறிவித்த ஒரு விஷயம் தமிழக அரசியலில் ஒரு அப்படியே அரசியலே புரட்டி போட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, வெறும் கூட்டணியில் மட்டும் பங்கு கிடையாது, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு அவர் சொன்னார். இதுவரைக்கும் மிகப்பெரிய கட்சிகள் எந்த கட்சியுமே அதற்கு உடன்பாடாக இருந்தது இல்லை. முதல் முறையாக விஜய் சொல்லியிருக்காரு. இப்போவே பல பேர் என்ன பேச ஆரம்பித்தாங்கன்னா, உங்களுடைய ஸ்ட்ரென்த்து என்னன்னு யாருக்குமே தெரியாது, வெறும் கூட்டத்தை நம்பி நீங்கள் ஏதோ உங்களை ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு கூட்டணிக்கு வாங்க நான் வந்து பதவி தரேன் அப்படின்னா நீங்கள் முதல்ல முதலமைச்சர் ஆவீங்களா, அப்புறம் தானே எங்களுக்கு பதவி கொடுக்குறத பற்றி பேச முடியும்னு பல பேர் பேசினாங்க. Thirumavalavan ஏ கூட அதை பேசினார். உங்கள் ஸ்ட்ரென்த்து என்னன்னே தெரியாமல் நீங்கள் இப்படி பேசுகிறது வந்து ஒரு முதிர்ச்சியின்மையை காமிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னார். ஆனாலும் இந்த நிகழ்ச்சி நடந்துடும், அதில் ரெண்டு பேரும் தோன்றுவார்கள் அப்படின்னு தொடர்ந்து இங்கே பேசப்பட்டுச்சு. ஆனால் தீவிரமாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சார் Thirumavalavan. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க மேடையில் பேச ஆரம்பித்தா அது வந்து ஒரு கூட்டணியாக மாறும், அப்போ அது திமுகவுக்கு ஒரு பெரிய இடையூறாக வந்து முடியும் அப்படிங்கிறது தான் இதற்கு காரணமாக இருந்துச்சு. பல பேர் அங்கே போகக்கூடாதுன்னு ஒரு பெரிய அளவுக்கு அவருக்கு தடுப்பணை கட்டினாங்க. ஆனால் இதற்கெல்லாம் மசிக்கிறவரா Thirumavalavan, அவர் நினைச்சா வந்துட மாட்டாரா அப்படின்னு பல பேர் இந்த பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. நான் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில், அதாவது Thirumavalavan கூட்டணியே கிடையாது, திருமா விஜய் கூட்டணிங்கிறதே கிடையாது, ரெண்டு கட்சியும் இணைவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு அவர் சொல்லிட்டார். சொன்ன பிறகு நான் இந்த கதைக்கு வரேன். இது பெயர் மாற்றப்பட்டுள்ளது, அது ரொம்ப கவனமாக பார்த்துங்க. ஏன்னா இப்போவும் அந்த ஊரில் சம்மந்தப்பட்டவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் ஸ்கூலில் படிக்கும் பொழுது எங்கள் தெருவில் கல்பனா அக்கா அப்படின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கல்லூரி முடிந்து வீட்டுக்கு போகும்பொழுது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தான் போவாங்க. அப்போ எங்கள் அம்மாட்ட அவங்க தொடர்ந்து ஒரு புலம்பலை வந்து வச்சுட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா, அந்த கல்பனாக்கா வீட்டு பக்கத்தில் கபிலன் ஒருத்தர் இருந்தார், பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இந்த கபிலன் வந்து முடிதிருத்தும் நிலையம் வச்சுருந்தார். இந்த கல்பனா அக்கா வீட்டுக்கு வந்தோடனே அவர் சேரை தூக்கி வெளியில் போட்டுக்கிட்டு அந்த வீட்டையே பார்த்துட்டு இருப்பார். அக்கா அப்படி இப்படி நடமாடும்போது அவங்கள பார்த்து சிரிக்கிறது இவருக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்திருக்கு. காதல் செய்கைகள்லாம் பலது செய்வார் போல இருக்குது. இதில் அந்த அக்கா பயங்கர டென்ஷன் ஆகி அவன் கை விளங்காமல் போயிடும், கால் விளங்காமல் போயிடும், இப்படி டார்ச்சர் பண்ணுறாம்மா, நான் எப்படிம்மா வீட்டையே சிறையாக மாறிடுச்சுமா, எனக்கு வெளியிலேயே வர முடியலம்மா அப்படின்லாம் பயங்கரமாக வரும்போதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப சின்ன பையன், போய் கபிலன் அண்ணாவை ரெண்டு போட்டுடலாமாங்கிற அளவுக்கு எனக்கு கோபம்லாம் வந்தது உண்டு. அப்படியே கட் பண்ணிங்கன்னா திடீர்னு ஒரு நாள் கல்லூரிக்கு போன கல்பனா அக்கா வீட்டுக்கு வரவே இல்லை. ஒரே ஊரே அல்லோல அல்லோலப்பட்டு பயங்கரமாக தேடுறாங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டு அப்படியே கடையை இழுத்து சாத்திட்டு கிளம்பி போனார் கபிலன் அண்ணா. அவரும் அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அப்படியே இறங்குனாங்க பஸ்ஸில் தம்பதி சமேதராக. அதுக்கப்புறம் கச்சா முச்சான்னு ஒரே சத்தம் ரெண்டு வீட்லேயும். கடைசியாக ரெண்டு பேரும் இன்றளவும் மிக சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பல கூட்டணி கணக்குகள் இப்படி தான் இருக்குது. பயங்கரமாக ஏதோ எதிரும் புதிரும் இருப்பது மாதிரி வெளியில் ஒரு பில்டப்புகளை கொடுத்துட்டு அந்த முகூர்த்த நேரம் வரும்போது சேர்ந்துக்கிற வழக்கம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட தேர்தல் நேரத்தில் இந்த கூட்டணி நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அது வந்து இந்த நேரத்தில் அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஏதோ எதிரும் புதிருமா இவங்க பேசுகிறதா தான் நான் நினைக்கிறேன். இதில் வந்து கிங் மேக்கராக இருக்கிற ஒரு aadhav arjuna, அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். ஏதோ ஒரு சாதாரண ஆள் இந்த விஷயத்தை ஏற்பாடு செய்கிறாரு அப்படின்னா கூட நம்ம வந்து போயிடலாம், ஏதோ ஒருத்தர் கட்சியில் ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு. ஆனால் ஒரு துணை பொதுச் செயலாளர் இன்னும் பசையில் பயங்கர வெயிட்டான ஆள், லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன். அவருக்கே வந்து எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படிப்பட்டவர் இந்த இணைப்புக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறாரு அப்படிங்கும் பொழுது என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் விஜய்க்கு எதிராக பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. VanniArasu என்ன சொல்கிறாரு, அது வந்து ஒரு பாதி கிண்டுன பாயசம் அது அப்படிங்கிறாரு. என்னென்னா, ஒரு கையில் கீதையையும் இன்னொரு கையில் அம்பேத்கர் புத்தகத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம அவரை என்னவா நினைக்கிறது, அதனால தான் எங்கள் தலைவர் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போகலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Thirumavalavan அறிக்கை கொடுத்ததற்கு பிறகும் கூட விஜய் எங்கள் தலைவரை பற்றி பேசியதை பார்த்தால் அவர் கட்சி ஆரம்பித்ததே விடுதலை சிறுத்தைகளோடு எப்படியாவது கூட்டணி சேர்ந்து விட என்பதற்காகத்தானோ என என்ன தோன்றுகிறது. தன்னம்பிக்கையோடு கட்சி ஆரம்பித்திருந்தால் இப்படி வலிந்து வலிந்து அழைப்பு விடுக்கும் நிலை ஏற்பட்டிருக்காது. ரஜினிகாந்தை கட்சி ஆரம்பிக்க சொன்னவர்கள் தான் அவர் உடன்படாததால் விஜயை கட்சி தொடங்க வைத்திருக்கிறார்கள் என்பதை எளிதாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது விஜயை இயக்குவது பிஜேபி தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் விஜய் பேசுனது தான் ஃபயர். ஒரு பக்கம் ஃப்ளவராக அப்படி மேடையில் ஏறினார், கிளைமாக்ஸில் ஃபயராக மாறினார். அது வந்து அதுதான் நேற்று முழுக்க ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தாள முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்கள் உங்களின் சுயநலத்துக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தையும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் அப்படின்னு சொன்னது தான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டாக மாறி இருக்கு. இந்த கூட்டணி கணக்குகளெல்லாம் உடஞ்சி போகும் அப்படின்னு அவர் சொன்னது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக Thirumavalavan எங்களோடு இணைவார் அப்படிங்கிறது தான் சொல்கிறாரோங்கிற அளவுக்கு மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. நேற்று கடைசியாக கிளம்பும்போது ஒரு விஷயம் சொன்னார். Thirumavalavan உக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது, இந்த அம்பேத்கர் நிகழ்ச்சியில் கூட அவர் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவருக்கு ப்ரெஷர் இருக்குன்னா பார்த்துங்களேன்னு கூட்டணியிலையும் ஒரு டம்மாவில் போட்டுட்டு கிளம்பிட்டார். இன்னும் ஒரு 10 நாளைக்கு இதை பற்றிய பேச்சாவே ஊர் முழுக்க இருக்கும். இந்த நேரத்தில் aadhav arjuna பேசுனது தான் பயங்கரமாக இன்றைக்கி வந்து வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் விஜயினுடைய பேச்சு வந்து பலருக்கும் பிடிக்காமலும் போயிருக்கு. அதை இந்த நேரத்தில் நம்ம சொல்லியே ஆகணும். என்னென்னா, விஜயினுடைய Tamilaga VettriKazhagam அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளோடு கூட்டணி அமைவதற்காக ஏற்படுத்தப்பட்டது அல்ல அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் உணரணும். விஜய் முக்கியமாக அதை உணரணும். ஏன்னா அந்த கட்சி இப்போ கடந்த ஒரு மாதமாக பேசப்படுகிற விஷயம் என்னென்னா, விடுதலை சிறுத்தைகள் தவெகவோடு சேருவாங்களா மாட்டாங்களாங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமாக இங்கே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது கட்சிக்கு நல்லது இல்லை. எல்லாரையும் அவர் எப்படி கூப்பிட்டாரோ அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட்டுருக்கிறார், அவ்வளோதான். கூட்டணிக்கு யாரெல்லாம் தயாராக இருக்காங்களோ என்னோட வாங்க, என்னை தலைமையேற்று வாங்கங்கிறது தான் அவர் அன்னைக்கு சொன்னது. பாமக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், பிஜேபி திமுகவை தவிர யார் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா என்னுடைய அரசியல் எதிரி யார் அப்படிங்கிறத அங்கே தெளிவாக அவர் சொல்லிட்டார். ஒன்று ஒன்றியத்தில் ஆளுகிற பிஜேபி, இன்னொன்று தமிழகத்தில் ஆளுகிற திமுகன்னு தெளிவாக சொல்லிட்டார். அதை தாண்டி மற்றவர்கள் யார் வேணாலும் இங்கே வரலாம் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வந்த கருத்து. ஆனால் இப்போ புரிந்து கொள்ளப்படுவது என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் இருந்தால் எங்களுக்கு போதும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரோ, இப்படி ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வந்திருக்கு. நேற்றே அந்த நிகழ்ச்சி முடிந்து வெளியில் வந்த ஒருவர் ரொம்ப காட்டமாக இது குறித்து பேசியிருக்கிறார். அது கொஞ்சம் வைரலாக போயிட்டுருக்கு. இன்னொன்று, தென் மாவட்டங்களில் பிற சாதியினர் ஆதிக்கம் நிறையா இருக்குது. அவங்க எல்லாருமே விஜயை ரொம்ப விரும்புகிறாங்க. விஜயினுடைய அரசியல் வருகையை அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான் முக்கியம்னு விஜய் நினைப்பதை வேறு மாதிரியாக புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் இன்னையிலேருந்து நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. இதை வந்து விஜய் எப்படி புரிஞ்சுக்க போகிறாருன்னு தெரியல. இதை பேலன்ஸ் பண்ணுறது மாதிரி அவர் வேறு ஏதாவது பண்ணால் இந்த கட்சியின் மீது தற்போது ஏற்பட்டிருக்கிற விமர்சனம் மெல்ல மறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிகழ்ச்சி முடிந்து வெளியில் வந்த ஒரு நபர், அவர் பேருகெல்லாம் என்னன்னு தெரியாது, ஆனால் தெளிவான ஒரு பார்வையை அவர் வச்சார். என்னென்னா, விஜயை கவிழ்ப்பதற்கான வேலை நடக்குது. விஜய் வந்து இன்னைக்கு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் அரசியலாக வந்து அரசியல்வாதியாக மாறி இருக்காரு. அவரை கூட இருந்து குழி பறிப்பதற்கான ஒரு வேலை தான் இதெல்லாம். விஜய் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா அவர் தலித் அரசியலை கையில் எடுக்கிறாரு, அம்பேத்கர் அரசியலை கையில் எடுக்கிறாருன்னா பிற சாதியினர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிற வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் ஆளுங்கட்சி விரும்புது. அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு விஜய் இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் அரசியல் கணக்குகள் படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜயகாந்த் கண்ணுக்கு வந்துட்டு போகிறாரு. விஜயகாந்தோடு யாரெல்லாம் சேர்ந்தார்களோ அதுக்கப்புறம் அவரை அப்படியே கழட்டி நட்டாத்தில் விட்டுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சூழலை விஜய்க்கு அம்பேத்கர் பேரை வைத்து ஏற்படுத்துகிறார்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர் சொன்ன பிறகு பல பேருக்கு வந்திருக்கு. அதனால் விஜய் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. அப்புறம் அடிஷ்னலாக கொஞ்சம் சொல்லணும். எப்போவுமே ஒரு அரசியல் தலைவர் மேடையில் பேசும்பொழுது லாங் லைஃப் இதை வந்து நம்ம கடைபிடிப்போமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசணும். இப்போ சீமான் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி பேசுனதை அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே சீமான் அதை மாற்றி பேசும்போது இதையும் அதையும் எடுத்து ஒன்றா போட்டு பாருங்க அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலைமை நேற்று ஏற்பட்டிருக்கு. என்ன சொன்னார்னா, அவர் அங்கே மேடையில் இருக்கிற பல பெரியவர்களே அவர்களே அவர்களேன்னு கூப்பிட்டாரு. இது அவர் மாநாட்டில் பேசும் பொழுது இந்த அவர்களே இவர்களேங்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னதையும் எடுத்து ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் போடுறாங்க. இது ஒன்றும் பெரிய எரர்லாம் கிடையாது. ஆனால் பெரிய எரராக இது மாறுவதற்குள் விஜய் முழிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இந்த வெள்ளை நேரத்தில் அவர் வந்து எல்லாரையும் வந்து பார்க்கல அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு. அதுக்கும் நேற்று மேடையில் அப்படி போகிற போக்கில் ஒரு பதிலை சொன்னார். இந்த முழங்கால் அளவு தண்ணியில் நின்றுட்டு சீன் போடுறதெல்லாம் நமக்கு ஆகாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டார். இதன் மூலம் தெரியப்படுத்துவது என்ன அப்படின்னா, எதிர்காலத்தில் ஏதாவது இயற்கை பேரிடர் வந்தாலும் நான் அங்கே வந்து நிற்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். ப்ராக்டிக்கல் அரசியல் என்னவோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு வழி இல்லாமல் நம்ம ட்விட்டரில் வந்து நானும் அந்த வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதாவது ட்விட்டரில் ஒரு கருத்தை சொல்கிறது, இதையெல்லாம் அவர் எதிர்க்கிறாரு, இதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்கிறாரு. ஒரு அறிக்கை அரசியல் நமக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாரு. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் அதை நான் செய்ய வேண்டியதாகவும் இருக்குன்னு அந்த மேடையில் ரொம்ப பகிரங்கமாக அதை ஒத்துக்கிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுனது நல்ல விஷயமா பட்டுச்சு. பட் இந்த அரசியலில் இப்போ தான் வந்து ஒரு நடைவண்டியை பிடிச்சி நடந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப கவனமாக நடங்க. அந்த வெளியில் வந்து சிலர் சொன்னது சரியாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு சூழல் மாறிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் பார்த்து ஒரு கவனமான அரசியலை விஜய் எடுத்துகிட்டு போனாருன்னா கொஞ்சம் தப்பிக்கலாம்.